பேரன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்த ஒரு விழிப்புணர்வு பதிவு நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று மயிலாடுதுறையில் ஒரு சில கட்டிடங்களை திறந்து வைத்து, மக்களுடைய பயன்பாட்டுக்கு திறந்து வைத்து ஒரு முக்கியமான அறிவிப்பையும் கூட நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நலமா அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருகிற ஆறாம் தேதி, அதாவது நாளை முதல் அந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தற்போதைய ஆளுகிற அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பல பேரில் திட்டங்கள் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இல்லம் தேடி கல்வி, மக்களுடன் முதல்வர், உங்களை தேடி உங்கள் ஊரில், ஊராட்சி மணி, இப்படி பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் சொல்லலாம். அந்த பேரில் வந்து அறிமுகப்படுத்திகிட்டே இருந்தாங்க. அந்த வகையில் இப்போ நீங்கள் நலமா அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தையும் அறிமுகப்படுத்த போகிறாங்க. இதோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, நகர்ப்புறத்தில் இருக்க மக்களுக்கும் சரி, அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற போது அந்த திட்டம் மக்களுக்கு சரியான முறையில் போய் சேருதா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சி தலைவருடைய கட்டுப்பாட்டின் கீழே ஒரு குழுவை அமைத்து, அந்த குழு வந்து இனிமேல் மக்களை நேரடியாகவே அலைபேசி மூலமோ அல்லது நேரடியாகவோ சந்தித்து இந்த திட்டத்தில் உங்களுக்கு வந்து பயன் கிடைக்குதா அப்படிங்கிறத ஆய்வு செய்து மக்களுக்கான குறைகளை நிவர்த்தி செய்து கொடுப்பதற்கான ஒரு வழியை வந்து இந்த திட்டம் உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம நிறைய பிரச்சனைகளை தீர்வு செய்வதற்கான திட்டங்களை வகுத்து கொண்டே வந்தாலும் மக்களுடைய பிரச்சனை வந்து தீர்ந்த பாடில்லை. மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழே பல ஆயிரம் மனுக்கள் வந்து பெறப்பட்டது. அந்த மனுக்களுக்கு தற்போது நிறைய தீர்வுகள் கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வந்து வெளியாகி கொண்டே இருக்கிறதாகவே அந்த திட்டத்தின் கீழே நிறைய பேர் வந்து மனு கொடுத்துக்கிட்டே இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் கூட நம்ம அடிக்கடி இணையதளங்கள்ல பார்க்க முடிகிறது. ஸோ தற்போது இந்த திட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு திட்டத்திலையும் மக்களுக்கான பயன் கிடைக்குதா அப்படிங்கிறத ஆய்வு செய்யும்போது கண்டிப்பாக அந்த திட்டத்துக்கான ஒரு சிறப்பு நடைபெறும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, நகர்ப்புறத்தில் இருக்கிற மக்களுக்கும் சரி, ஒரு திட்டம் வருது அப்படின்னு வச்சுக்கோமே. இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதியோர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் அறிவிச்சிருக்காங்க இல்லையா? இந்த திட்டத்தின் கீழே சரியான பயனாளிகள் வந்து விண்ணப்பிக்கிறாங்க. விண்ணப்பிக்கும் போது அவங்களுக்கு அந்த திட்டத்தில் பயன் கிடைக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மனு அரசுகிட்ட வைக்கும்போது, உண்மையிலே இந்த திட்டம் மக்களுக்கு சரியாதான் போய் சேருதா, உரிய பயனாளிகளுக்கு தான் கிடைக்க பெற்று கொண்டு இருக்கிறதாங்கிறத கள நிலவரத்தை ஆய்வு செய்து அதை சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக நீங்கள் நலமா அப்படிங்கிற இந்த திட்டம் துவங்கப்படுகிறதாக மேலோட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாளைக்கு அந்த திட்டத்தை துவங்கி வைத்ததுக்கு அப்புறம் முழு விவரங்கள் கொண்ட குறிப்பு நிச்சயம் வரும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏற்கனவே இந்த திட்டங்கள்ல நிறைய திட்டங்கள் அறிவிச்சாலும் அதுல பல திட்டங்கள் வந்து செயல்பாட்டுல இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில பெருமளவுல இருந்துட்டு இருக்கு. அதை அந்த அந்த அதிருப்தியை இந்த திட்டம் நிறைவு செய்யுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட நம்ம இருக்கிறோம். ஏன் நம்ம இதை சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல ஊராட்சி மணி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. கிராம ஊராட்சியில என்னெல்லாம் தவறு நடக்குதோ அந்த தவறை வந்து நீங்க மேலிடத்துக்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒரு இலவச அலைபேசி எண்ணை வந்து அறிவிச்சாங்க. அந்த எண்ணைக்கு தொடர்பு கொண்டு நீங்க புகார் கொடுக்கும்போது அந்த உங்களுடைய கிராம ஊராட்சி நடக்கக்கூடிய குற்றங்கள் குறைகள் எல்லாத்தையும் சரி செய்து நாங்கள் தருவோம் அப்படின்னா அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. ஆனால் நாங்கள் பல பேர் இந்த ஊராட்சி மணியை நாங்கள் தொடர்பு கொண்டாலும் அந்த அழைப்பு வந்து ஏற்க மறுக்கப்படுகிறது. அப்படியே அழைப்புகளை ஏற்றாலும் நாங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கைகள் நிவர்த்தி ஆக மாட்டேன் என்று இருக்கிறது இப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில பெருமளவு நம்ம சேனல்ல வரக்கூடிய நிறைய கமெண்ட்ஸை வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் திட்டமாக இல்லாம இந்த திட்டமானது, அதாவது நீங்கள் நலமா அப்படிங்கிற இந்த திட்டமாவது முழுக்க முழுக்க மக்களுக்கு நூறு சதவீதமாக பயன்பட இருந்துச்சு அப்படின்னா உண்மையிலே நம்ம அதை தாண்டி ஒரு சந்தோஷம் நமக்கு எதுவுமே இருக்க முடியாது அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். நாளைக்கு அந்த திட்டம் அறிமுகப்படுத்துறாங்க. அப்படி அறிமுகப்படுத்தி வெளியில வந்ததுக்கு அப்புறம் முழு தகவலையும் நிச்சயம் நம்முடைய சேனல்ல மீண்டும் ஒரு வீடியோ பதிவாக உங்களுக்கு நான் பதிவிட கடமைப்பட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த நிகழ்ச்சியில, அதாவது மயிலாடுதுறை அந்த நிகழ்ச்சியில மாண்புமிகு முதல்வர் பேசும்போது நத்தம் நிலம் சம்பந்தமான தகவல்களை கூட வெளியிட்டிருந்தாங்க. நத்த நிலம் சம்பந்தப்பட்ட நிறைய பேர் பட்டாவுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு வசதியை நம்ம வந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அது கூடிய விரைவில் எல்லா கிராமங்கள்லையும் அந்த நத்த நிலம் தொடர்பாக எல்லா தகவல்களும் இணையத்திலே நீங்கள் எடுத்துக்கலாங்கிற ஒரு ஒரு முக்கியமான ஒரு செய்தியும் கூட சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக நம்ம அதை குறித்த ஒரு முக்கியமான ஒரு விவரத்தோட நம்ம வந்து வீடியோ பதிவில் கண்டிப்பாக நம்ம சொல்ல இருக்கிறோம். ஆகவே இந்த காணொலியோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நலமா அப்படிங்கிற இந்த திட்டம் நாளைக்கு இம்ப்ளிமெண்ட் ஆக போது அந்த திட்டத்துடைய ஒரு ஓரலான நோக்கத்தை மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேற ஒரு வீடியோவும் சந்திக்கிறேன். நன்றி.